இந்த செலெக்ஷனை பார்த்தா தெரியும். இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க வடிவம்.
இந்த அந்த ஃப்ரொக்கு நல்ல சாஃப்டாக இருக்குது.
அது வெள்ளை, இது கருப்பு. அதுதான்
இதுண்ட ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி இருநூறு.
துணியை நல்லா இருக்கும், நல்லா சத்தம் சாப்பிடணும் போல இருக்கு.
நல்ல மேட். ம் டென் இருபத்தாறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுரூவா அந்த ஹெவி. அதில் நாங்கள் பார்த்து எல்லாம் மலிவு. அந்த டொப் ஐட்டங்கள்.
ஆ என் என்ன ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா.
ஓம் சக்தி ஓம் சக்தி பார்ப்போம்.
இதில் ரெட்டங்கள்ட்ட இருக்கு.
ரெண்டாயிரத்தி நானூறுரூவா பெட்ஷீட், நல்ல பிளாங்கெட் அஞ்சூறு என்ன?
எனக்கு நீங்கள் என்ன சாரி சொன்னாலும் இந்த சாய் பல்லவி இந்த சாரி தான் நான் பிடிச்சிருக்கேன்.
எனக்கு எனக்கு
ம் இல்லை கேஜி ஆயிரம் ரூபா சாரி
ஓகே, ஆயிரம் ரூபா. ஆ
நல்லா கிடக்கு.
ஓ
நான் மலிவாக கிடக்கு. அனைத்து உள்ளங்களுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி.
நான் உங்களை கேஜி, இது SK Tamil World.
இது SK Tamil world. நாங்கள் நிற்கிறோம் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வீரசிங்கம் ஹோலுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். இங்கே என் கேஜியா?
இன்னைக்கு வளமைய மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இந்த இந்தியன் செலெக்ஷன் சொல்லி அவையல் வீரசிங்கங்கோல அந்த உடுப்பு கடை மாதிரி போடுறவ தானே.
ஆ இதுக்கு முதல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தனியாக வந்திருப்பேன்.
ஆ நாங்கள் வந்த நாங்கள் ஓ
நான் தனியாக வந்து எடுத்திருப்பேன். பாட்டாஸ் அண்ட் பேக்ஸ் நிறைய இங்கே விற்று எடுத்திருப்பேன். அது உண்மையாக நிறைய பேர் பார்த்துருந்த வீடியோ. ஆகையால் நாங்கள் இப்போ மறுபடி இந்தியன் சேல்னு சொல்லி இங்கே தீபாவளியை முன்னிட்டு ஒரு மெகா சேல் நடக்குது.
உடுப்புகள் நான் போன வருஷமும் காட்டியிருப்போம். என்ன கண்ணக்க உடுப்புகள் இந்தியன் செலெக்ஷன்.
கேஜியாவும் நானும் வந்து எடுத்தேன் நாங்கள் போன வருஷம். அதே மாதிரி இந்த வருஷமும் இங்கே உடுப்புகள் நிறைய போட்டு விற்கிறோம். அது வீரசிங்கம் ஃபுல் ஹோலே ஃபுல்லாக இருக்குது. மலிவாக இருக்கா என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். வாங்க உள்ள போவோம். மறக்காம புதுசாக யாரும் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. முதல் தனியாக வந்தேன் நான். தனியாக வந்தால் கூடுதலாக லேடிஸ் இந்த ஐட்டங்கள்லாம் இருக்குது. அப்போ எனக்கு இதில் பற்றி ஒன்றும் தெரியாது. விலை இது சரியா இல்லை உண்மையாக போட்டிருக்கணுமா கூடவா குறைவா என்ன தெரியாது. அதான் கேஜியா வர சொன்னான். கேஜியா என்ன மாதிரி சொல்லுங்க, இந்த விலை சரியா?
இங்கே பாருங்க. ம் ஓ சரி, துணியும் நல்ல துணியாக இருக்குது.
விலை சரியா? நல்ல துணியா?
ஓ அறுநூற்றம்பது ரூபா. நல்ல நீளம் உடம்பெல்லாம் நல்லா இருக்குது. என்ன அறுநூற்றம்பது ரூபா. இதில் கலர் கலராக இருக்குது. சரியோ?
ம் இங்கே கேஜியா இது தேவையா உங்களுக்கு?
ஓ சின்ன டவல் நான் வேண்டிட்டேன் இதெல்லாம்.
தேவையா? ஆ இருக்கு.
ஓ நூற்றி ஐம்பது ரூபா. ரெண்டுக்கு நூற்றி ஐம்பது, ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ரெண்டு ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா. ஓகே.
இது சரம் தலானி உரம் வேணும் எங்களுக்கு.
தலானி தலானி ஒரு கேஜியா சரம் அவன் வேண்டாம் வேணும் எடுங்க.
ஓ நல்ல தலானி உரம் முந்நூறுரூவா.
முந்நூறுரூவாயா?
இது நல்ல தலானி உரம் இங்கே.
நல்ல தலான். இப்போ எனக்கு என்னென்னு சொன்னால் இல்லை நல்ல ஐட்டங்கள் சரியில்லாத ஐட்டங்கள் தெரியாது. அதால தான் கேஜியாவோட வந்து நான் பார்ப்போம் கேஜியா என்ன சொல்கிறான்னு சொல்லி.
ஆ உண்மையாக நல்ல தலானி உரம் தான். நாங்கள் ஒன்று தேவைதான்.
நல்ல இப்போ தேவையாண்டா வேணுங்க. ஆ போயிடுங்க. நூற்றி ஐநூறுரூவாயா?
ஓ அந்த என்ன என்ன துணின்னு சொல்கிறவ
கொட்டன்
லலிதா.
கொட்டன் இல்லை
ஓ கொட்டன் துணியில் பிஜாமா மாதிரி. எவ்வளவு? ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இங்கெல்லாம் ப்ளவுஸ் ஐட்டங்கள் இருக்குது. இங்கே பாருங்கோ, இந்த ப்ளவுஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. நல்ல நல்ல கலர் இருக்குது. வாங்க காட்டுறேன். இங்கே பாருங்க,
இப்போ நான் கேட்குறேன், ரகசியமாக எனக்கு சொல்லுங்கள், விலைகள் என்ன மாதிரி? ஏற்றுக்கொள்ளக்கூடிய விலையா இல்லை விலை கூடவா?
இல்லை, ப்ளவுஸ் எல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் விற்கிறது.
ஆ, அப்போ மலிவாக இருக்குது. அப்போ ஓகே, அப்போ த அப்போ ஓகே, வடிவாக இருக்கலாம்.
ஓ, இது ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
மலிவாக இருக்குன்னு சொன்னால் வடிவாக வந்து எடுக்கலாம். அப்போ நீங்கள் வடிவாக காட்டுங்க.
ஓ, இங்கே பாருங்க, ப்ளவுஸுகளை பாருங்க, எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரம். இங்கே பாருங்க, மாடல் ப்ளவுஸ் எல்லாம் இருக்கு இங்கே.
ஆ, இப்போ பாருங்க, நான் தனியாக வந்துருந்தேன்னா அந்த மாடல் எல்லாம் சொல்லியிருக்க மாட்டேன். கேஜி என்னுடைய தான் மாடல் சொல்கிறான்.
ம், அதுதான். இதுண்ட விலை ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு ரூபா. வடிவான ப்ளவுஸ். இங்கே பிளாக் கலர் ப்ளவுஸு பாருங்க, வேறு லெவல், நல்ல ரக்கமான ப்ளவுஸ்.
எல்லாமே நல்ல வடிவாக இருக்கு. என்ன கேஜியா?
ஆ, சக்திக்கு வடிவு பார்க்க தெரியுமான்னு நான் தான் தெரியும்.
இங்கே இதெல்லாம் நல்ல வடிவாக இருக்கு. இங்கே இங்கே இது ஆ
எது எது வடிவு? ஓ, உண்மையாக வடிவு தான். வாவ், டொப்.
கேஜியா கேஜியா சொல்கிறா சக்திக்கு உண்மையாகவே நான் வடிவாக தெரியாது என்றா இந்த செலெக்ஷனை பார்த்தா தெரியும். இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க வடிவாக தெரியும்.
இங்கே ம் நல்லா சொல்லுவீங்க.
ஆ ஆ
இது கலண்டுட்டுது.
சரி, கலண்டா மேலே அப்படி போட்டுரும்.
இங்கே பாருங்க, இதை பாருங்க, என்ன மாதிரி இருக்குண்டு. ஜீன்ஸ்க்கு போடுற டொப் இது வேறு லெவல்.
என்ன மாதிரி இருக்கு?
என்ன இது? இந்த விலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மலிவு.
ஓ, இங்கே இங்கே கலர்ஸ் எல்லாம் இருக்கு.
என்ன?
இங்கே பர்பிளில் இருக்கு.
ஆ, இது உங்கள்கிட்ட இருக்குதானே? எப்படி?
இப்படி ஒரு சட்டை இருக்கு.
ஆ,
ஞாபகம் வச்சிருக்கிறீங்க. இங்கே இங்கே பார்த்தா அப்படியே டொப் தான். இது எல்லாமே டொப் ஆயிட்டாங்க. இங்கே பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
நல்லா இருக்கு. என்ன
நல்ல நல்ல கலர். இப்படியே இங்கால ஃபுல்லாகவே டொப் ஆயிட்டாங்க பாருங்கோ.
இது
இது குட்டி பிள்ளைகள சட்டை. இங்கே இதுண்ட விலை நாலாயிரத்தி எண்ணூறுரூவா. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பெரியாங்கள சட்டையும் இருக்கு. நான் விழுகிறேன்.
நல்லா இருக்கு ஏஜியா நம்ம.
ப்ளீட் வச்சது.
ஆனால் வெக்கையா இருக்காது.
இங்கே இந்த பொப்கோன்னு சொல்லணும் அப்படி இந்த பொம்மை கொண்டு நல்லா இருக்கு.
ஆ, அந்த பொம்மி கொண்டு வந்தால் பப்கானா.
என்ன என்னடா அம்மி நல்லா இருக்குது, வேண்டுவோமே.
விலைகளையும் சொல்லுங்க.
ஐயாயிரம் ரூபா தான். பார்த்தீங்கன்னா இது டொப்பு டொப் நல்லா இருக்கு. என்ன சக்தி?
நல்லா தான் இருக்குது.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா தான் இந்த டொப். பாருங்க, இது ஃபுல்லாக டொப் ஆயிட்டாங்களே. இங்கே கலர் கலராக.
கேஜியா இங்கே பாருங்க, டெனிமில் இருக்கிற மாதிரி, டெனிம் ட்ரௌசர் மாதிரி, டெனிம் ட்ரௌசரில் வர மாதிரி இதில் வருது.
ஓ, இது முந்தி வந்த ஜீன்ஸ், இப்போ ஜீன்ஸ்.
இதெல்லாம் அப்படிதான் டெனிமில் வர மாதிரி. என்ன இல்லை அந்த டிசைன்.
ஓ, கிட்டத்தட்ட இங்கே இதெல்லாம் நல்லா இருக்கு. வாங்க அப்படியே.
இது நாங்கள் ஃபுல்லாக காட்டுறதுனாலே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு கூட வேணும் தானே இருக்கு.
ஓ, கணக்க நேரம் இருக்கு.
நல்ல இதில் நின்னீங்கன்னா தமிழ்
வாவ், இங்கே
செம்மையா இருக்கு.
இதில் நிற்கட்டேன் எப்படி வச்சு.
கேஜியா இதெல்லாம் வேணாம். சல்வார் இல்லை இல்லையா?
ஓ
ஆ நான் தெரிஞ்சிருக்கலாம் சல்வார்னு சொல்லி.
இதெல்லாம் சல்வார். இதெல்லாம் உடைச்சு பார்த்தா நான் பிறகு வேண்டுவேன் சக்தி.
இதோட விலைகள் மடிச்சு வைக்கிறது சரியான கஷ்டம் நினைக்கிறேன்.
ம் இது எல்லாம் இங்கே பாருங்க, ஐயாயிரத்தி அண்ணூற்றி ஐம்பது ஒவ்வொரு விலைக்கும் இருக்கு.
ம் எல்லா விலையிலையும் இருக்கும். இல்லை ஃபுல்லாக இருக்கிற குறைஞ்ச விலை என்னென்ன?
போன முறை நான் எல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டினேன்.
குறைஞ்ச விலை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து இருக்குது.
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து இருக்கு.
சல்வார் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து இருக்குது.
ஆ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து சல்வார் இருக்கு. ஆ ஓகே ஓகே.
நல்லா இருக்கு எல்லாமே, நல்ல கலர்ஸ்.
இங்கே மஞ்சள் கலர். ஆ நான் ஃபோட்டோ எல்லாம் பார்க்க நல்லா இருக்கு.
இங்கே இதெல்லாம் இது என்ன ப்ரைஸ்?
அது
ஆ ஆறாயிரத்தி அஞ்சூறு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுவோம். சக்தி பிறா நீங்கள் நான் வேண்டி தர வேண்டியெல்லாம் வரும்.
நான் அதெல்லாம் யோசித்தேன் நான். பிறகு பரவாயில்லை,
இங்கே இது நல்ல கலராக இருக்கு பாருங்க சக்தி.
எனக்கு நல்லா தான் இருக்கு, தம்மியாக நல்லா இருக்கு.
அப்போ வேண்டித்தான்.
சரி நான் போய்க்க அஞ்சு ஆர்டர் பண்ணுவோம்.
இங்கே இப்படி பிளாஸ் கீழே ஒர்க் வருது, ஷோல் இப்படி வருது, நல்லா இருக்கு.
கேஜியா
ஓ thanks.
அவன் அங்கால போய் போன் வாங்கிட்டு.
வாடா.
நல்ல வடிவான சல்வார்கள் நிறைய இருக்குன்னு கேஜியா.
ஓ வேறு லெவல் எல்லாம்
எனக்கு உண்மையாகவே எனக்கே இது லெவலாண்டு இது தெரியாது. ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு பார்க்க. இதெல்லாம் அந்த ஃபோட்டோவில் பார்க்க நல்ல வடிவாக இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது ஃபோட்டோவில்.
காட்டுறாரு அண்ணா பாருங்கோ. நல்ல கலர் சக்தி
அண்ணா இது எத்தனை நாளைக்கு அண்ணா இந்த இதுக்கு இந்த ஆஃபர் இங்கே? இது
இது வார மாதம் இருபதாம் தேதி மட்டும்
இருக்கு.
வார மாதம் இருபதாம் தேதி மட்டும் இருக்கும்.
இருபது நைட்டு க்ளோஸ் பண்ணு.
ஆ இருபதாம்.
வாவ், இது என்ன? இது எப்படி பிளாசோவா?
ஆ விடுங்க, நான் பிடிச்சிருக்கேன்.
ம் பிடிச்சிருங்க. ம் நல்ல வடிவா இருக்கு.
அங்கக்கா.
என்ன ப்ரைஸ் அண்ணா?
அது கொஞ்சம் மேலே பாருங்க.
ஓகே இங்கே வேறங்க
ஆ சரி ஓகே. கேஜியா
நாலாயிரத்தி எண்ணூறுரூவா இது இந்த ப்ரைஸ். இந்த ஷல்வார் இப்போ நான் போட்டு காட்டினேன்.
பேக் வச்ச மாதிரி வரும்.
என்னென்னா
பேக் வச்ச மாதிரி வரும் இந்த சல்வார்.
ஆ இது என்ன வித்தியாசமோ காட்டுங்க பாப்போம்.
இது வித்தியாசம். இது எந்த எந்த கலரை காட்டுறது?
எல்லாமே விலை குறைவா இருக்கு. என்ன
ப்ளூ இருக்கு.
இந்த இந்த பர்பிளை காட்டுவேன்
உண்மையாக நாங்கள் இன்னுமே ஒரு தாண்டவே இல்லை.
பாருங்க. இது ஒரு கடல் மாதிரியா?
முன் அதான் முன்னுக்கே நிற்கிறோம், முன்னுக்கே நீந்தி கொண்டு நிற்கிறோம், இன்னும் கரையை தாண்டவே.
ஓ இங்கே பாருங்க.
பேக் எல்லாம் இருக்கு,
அவர் சொல்லிங்கன்னா விளங்கிட இப்பான் விளங்கு.
பேக் எல்லாம் வச்சிருக்கு.
இங்கே ஷோல் என்ன ப்ரைஸ் அண்ணா இது பாருங்க.
இப்படி சோல்
ஆறாயிரம்.
இது ஆறாயிரம்.
வா நல்ல விலை. ஓகே சக்தி.
ஆ
ஓ ஓ காலுக்கு.
பேக் பண்ணின மாதிரி வரும். ஃபுல் பேக் பேக் பண்ணி.
ஓ இங்கே பியாமா ஒர்க் பண்ணின மாதிரி வேறு பிஜாமாண்டு பேண்ட்ஸ்.
ஆ இதெல்லாம் கேஜி அந்த ஆரி பேக் மாதிரி, இது வேற பேக்.
ஓ த்ரெட் ஒர்க்.
ஆ
இங்கே பாருங்க ஷல்வார் மெயின் ஐட்டம்.
கேஜியா இந்த ஒர்க் பண்ணி கொடுக்கவே பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபா வேண்டும். இது சல்வார்
இது work Sakthi machine embroidery.
ஆறாயிரம் ரூபா. Ah
Okay thanks. Bag எல்லாம் வருது, சிப் வச்சு ஃபோன் வைக்கலாம்.
ஆ அது அப்படி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால்
ஓகே, அப்படியே எங்கால ஜீன்ஸ் ஆயிட்டாங்களே என்ன இங்கே ஸ்ட்ரெச் பண்ணுற மாதிரி பாய்ஸுக்கும் இருக்கும்னா.
அது
அங்கால இருக்கு பாய்ஸுக்கு.
ஆ ஸ்ட்ரெச் பண்ணுற ஈர ஜீன்ஸ், டெனிம் ஜீன்ஸ்,
இது பிளாசா வரும்.
என்னன்னா
பிளாசா பாய்ஸு.
பிளாசா மாதிரி. ஓ இப்போ பாய்ஸுக்கு வந்த மாதிரி கேர்ள்ஸுக்கு.
ஆ கேர்ள்ஸுக்கு தான்.
இது மூவாயிரத்தி மூவாயிரத்தி ஐநூறு வரும்.
என்ன ப்ரைஸ் இது? ஆ இந்த பிளாசா மூவாயிரத்தி அஞ்சூறாம் மக்களே.
பார்க்க பாய்ஸ் இந்த மாதிரி.
ஓ பாய்ஸுந்தா அப்படி தான் இப்போ கேர்ள்ஸுக்கு வருது.
அதான் பாய்ஸ் இந்த மாதிரியே இருக்குது என்ன. இப்போ ஆனால் கேர்ள்ஸ் இந்த மாதிரி பாய்ஸுக்கு ஒன்றும் மாறல.
நல்லா இருக்கு. ஆண் பெண் பாகுபாடு இந்த காலத்தில் பார்க்க இயலாது.
சிலதில் இருக்கு, அக்கா எனக்கு ஜீன்ஸ் வாங்கி தருவாங்க.
அப்படியோ? அப்படி நான் சொல்லவே இல்லை.
வாய்ப்பு இருக்கு.
இங்கே பாருங்க, சொப் இது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. எல்லாத்தையும் காட்ட இயலாது, அதுதான் பிரச்சனை.
இது பிளாசா. இந்த இந்த இதில் கோபா மெட்டீரியல் வரும்.
அக்கோபா மெட்டீரியல் பிளாசா, அக்கோபா துணியின் பிளாசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
என்ன கேஜியா?
அதில் கலர்
ஆ
நல்லா இருக்கு என்ன? கலர்ஸும் இருக்கு இங்கே, எல்லா கலர்ஸ்லேயும் இருக்கு.
எல்லா கலர்ஸ்லையும் இருக்கு. விலை என்ன விலை கேஜியா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஆ ஆனால் எனக்கு உண்மையாகவே இவ்வளோ இதில் இருக்கிற ஐட்டங்களை விட எனக்கு இதுதான் பிடிக்கும்.
நல்ல மெட்டீரியல்.
நார்மலாக இருக்கும். என்ன
அது மெட்டீரியல்.
ஓ இது தச்சு போடுறது மெட்டீரியல் ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
துணி, என்ன இந்த துணி இதே மாதிரி டிசைனில் தச்சு போடலாம்.
ஓ தச்சு போடுறது.
என்ன உண்மையாகவே நல்லா இதெல்லாம் பாருங்க, அது நல்லது தானே.
ஓ இங்கே எல்லாம் நல்ல கலரில் எல்லாம் சக்திக்கு அதுதான் நான் பிடிக்கும்.
நல்ல கலராக இருக்கு, நல்ல பாருங்க.
அப்போ நான் அதுதான் வேண்டணும் போல.
இதுவெல்லாம் நல்லா ஆ வேண்டி தச்சு போடுங்க.
வா இங்கே
சட்டை வரும்
என்னன்னா
ஆ
மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இது கா ஜீன்ஸுக்கும் பேக் தான் வரும்.
ஆ
என்ன அதோட சட்டை வருமா?
சட்டை வரும், ஃபுல்லாக பேக் பண்ணின மாதிரி வரும். ஜீன்ஸும் பேக் பண்ணின மாதிரி வரும்.
ஆ சட்டியாயும் போடலாம், பஞ்சாபியாயும் போடலாம், அப்படியா?
இந்த இது ஃபுல் பேக் பேக் பண்ணி
அது உங்களோட மண் மைண்ட்.
ஓ இங்கே இதுல ப்ரைஸ் தொள்ளா ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு. இங்கே பாருங்க.
கேஜியாக போட்டு இருக்கிற மாதிரி கலர் என்ன
ஓ full work, pearl work, thread work, stone work எல்லாம் வருது. ஷோல் நெட்டா?
இது?
ஆ இப்படி வருது ஷோல்.
இது என்ன விலை? இது என்ன ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா.
ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு. இங்கே இதை பாருங்க, நல்லா இருக்கு, பார்க்கலாமே.
துணி வரும். துணி
துணியண்டு ஃபுல்லாக தைக்கிறது மெட்டீரியல்.
ஆ இது மெட்டீரியலா?
ஆ இது ஐயாயிரம் மெட்டீரியல். ஆமாம் ஓகே வாங்க அப்படியே பார்ப்போம்.
அது நாலாயிரத்தி எண்ணூறுரூவா வரும் இந்த மெட்டீரியல்.
இதா? ஆ இதெல்லாம் நாலாயிரத்தி எண்ணூறு.
எண்ணூறுரூவா. எனக்கு உண்மையாக இது எல்லாம் பிடிச்சிருக்கு.
அப்படி.
பார்க்க நல்ல வடிவம், நல்ல துணிகள், நல்ல துணிகள் பார்க்க ஆசையாக இருக்கு.
ஓ எனக்கு முதுவல் நல்லா பிடிக்கும். இங்கே இதெல்லாம் சல்வார் மெட்டீரியல் கணக்க இருக்கு, எல்லா இதுலேயும் இருக்கு.
ஆ அங்கே
சல்வார் வரும்
ஓ இது சல்வார்
கேஜி அதில் காட்டுங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. இங்கே இங்கே ஃப்ரொக்குகள் நல்ல சாஃப்டான மெட்டீரியல் ஃப்ரொக்குகள் எல்லாம் இருக்குது இங்கே.
இப்படி வரும்.
ஆ அதை காட்டு.
கேஜியா
ஓ ஓ என்ன ப்ரைஸ் அண்ணா அது?
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆ, நல்ல மலிவாக இருக்கு அண்ணா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு
இங்கே தம்பி நல்ல வடிவான ஃப்ரோக்.
கேஜியா?
ஓ சக்தி எங்களை பேபிக்கு பண்ண போகிறார் போல.
இங்கே வாங்க.
அவன் வளரையில
ஆ, இது போடுறேன்னா இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு.
ரெண்டில் மூன்று இருக்கு.
அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஷர்ட் ஐட்டங்கள் இருக்கு பாருங்க.
அப்படியே எங்கால இருந்தால் ஷர்ட்ஸ். வா, இங்கே நல்ல கலர் இது. என்னடா
ம்,
இதில் இருக்க எல்லாமே நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு.
இஞ்சிட்டா இது நல்லா.
ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி
என்ன ப்ரைஸ் அண்ணா?
எவ்வளவு?
எழுநூறுவா. இது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
நல்ல விலை குறைவல்ல சக்தி.
எனக்கு கொஞ்ச நாளாக இந்த சிவப்பு கலரில் ஒரே கண்ணாக்குது
என்ன வேற
சிவப்பு கலரில் கண்ணார் ஆயிரத்தி ஐநூறு.
கண்ணாக்குது சிவப்பு கலர்.
இங்கே ரெண்டு
எனக்கு அந்த ரெண்டு இது தேச நம்ம பவனா கொண்டு வந்த ரெண்டு டிஷர்ட்டுன்னு கலர்.
ஒவ்வொரு பிராண்ட் அப்போ பிராண்டில் இருக்கு.
ஓ, ஒவ்வொரு பிராண்டும் ஒவ்வொரு கலர். இங்கே நல்ல கலர் இது.
விலை விலை
ஓ, இது என்ன ஃபேவரட் கலர்.
ஆ, மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா அந்த ஷர்ட் வேணும்.
அப்படியே இங்கே பாருங்க, நிறைய ஷர்ட் இருக்கு. என்ன கேஜிக்கா அந்த எல்லா விலையிலையும் இருக்குது.
ஓ, ஃபுல்லாகவே ஷர்ட்.
ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு.
மற்றது கலர்ஸும் வேறு லெவல். அப்படியே எங்கே பாருங்க சரத்தை.
அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே சரங்கள். என்ன இது என்ன விலை சரம்?
ஓ, இங்கே சக்திக்கு இந்த சரம் வேண்டாம் வேணும்.
தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஆனால் நல்லா இருக்கு மேடம்.
அந்த என்ன ஒரு பேர் இதுக்கு என்ன?
இப்போ வெல்வெட்டோ
இல்லை இல்லை
தெரியல, இல்லை வாங்கோ,
இல்லையாடா, ஒரு பேர் இருக்கடா இதுக்கு.
தெரியாட்டி வரணும்.
நல்லா இருக்கு.
இங்கே சாரிகள் கேஜியா என்ன விலை?
ஓ, ஆயிரம் ரூபா.
கேஜி ஆயிரம் ரூபா சாரி.
ஆ
நல்லா கிடக்கு என்ன, நான் மலிவாக கிடக்கு,
ஓ, இங்க இது ஆயிரம். நல்ல மெட்டீரியல்.
உண்மையாகவே நல்லா இருக்குது.
ஓ, சக்தி இண்டே தான் பார்க்குறாரு.
ஆயிரம் ரூபா சாரி என்ன இல்லை விலை குறைஞ்ச சாரியா?
இங்கே இங்கே இதை பாருங்க.
ம், ஆயிரம்
ஓ,
விலை குறை. நான் உண்மையாக சாரின்னு சொன்னாலே ரெண்டாயிரம், மூ சாரி ஐயாயிரம், இருபதாயிரம் அப்படித்தான்.
இப்படி தெரிஞ்சிருந்தானே பர்த்டேக்கு இது பண்ணி வந்திருப்பீங்க. நான் அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா.
ஓ என்ன கேஜியாக்கு கேஜியான்ற சாரி கேஜியாக்கு இருக்கா வேண்டி கொடுத்துறாங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க. சரி அப்படிங்க போ.
சாரி இப்போ நல்ல விலை குறைவுக்கு எல்லாம் இருக்கு.
எல்லாம் ஆயிரத்து இது ஃபுல்லாகவே ஆயிரத்துலாம் இருக்குது இந்த சாரிகள் எல்லாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி அறநூறுரூவா இந்த சாரிகள்.
ம், இங்கே எங்களை பாருங்க, அப்படியே சல்வார் ஃபுல்லாகவே இங்கே சல்வார்ஸ் தானே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலப்பட்டு
ம், கொஞ்சம்
ரெண்டாயிரத்தி ஐநூறு. இங்கே போக போக கொஞ்சம் விலை ஓடிக்கொண்டு போகுது. கேஜி கேஜி அங்கால ஓடி போயிட்டு
தம்பி இதை காட்டு.
ம்.
சல்வா இதுண்ட விலை ஐயாயிரம் ரூபா.
கேத்தியா இப்படி சாரி ஏதோ வச்சிருந்த நீங்களா நீங்கள்?
ஓ நான் தைக்கிறதுக்காக வேண்டி நான் இப்படி சாரி நல்லா இருக்கு என்ன?
ஆ ரெண்டாயிரத்தி இருநூறுவா. ஆ
ம் இதுவும் சாரி தான் சக்தி.
இது ரெண்டாயிரம். இது சாரியோ?
ஓ சிங்கள உடுப்பினம் அப்படி சார்,
நான் உண்மையாகவே சர துணியை பெட்ஷீட் நினைச்சிடான். பெட்ஷீட் பெட்ஷீட்டும் சர போட்டு நினைச்சிட்டேன். இது ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
சிங்கள உடுப்பினம் சார்.
இதுக்கெல்லாம் என்ன கேஜியா?
இதெல்லாம் ஷல்வார் ஃபுல்லாகவே. இங்கே பாருங்க சக்தி, இதை இஞ்ச தம்பி அம்மா நல்லா இருக்கு.
மினுங்க. ஓ நல்லா இருக்கு, நோமலாக இருக்கு. நான் நல்லா தரமா செட்டிநாட்டு சாரியோ?
இது செட்டிநாடு ம்
ஏன் தரமா இருக்கு. என்ன விலை? விலை கேஜியாக நான் எடுத்து கொடுக்க போகிறேன்.
என்ன ப்ரைஸ்?
ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
ம்
நல்லா இருக்கு கேஜி உண்மையா.
தம்பி சாரி.
விலையும் குறைவு. உண்மையா எனக்கு அந்த விலை கூடின சாரிகளை விட இது விலையும் குறைவு, பார்க்கவும் ஆசையா இருக்கு.
ஓ இங்கே பாருங்க, இதுகள் எல்லாம் நல்லா இருக்கு.
இந்த இது இதெல்லாம் தரமா இருக்கு, உண்மையா செம்மையா இருக்கு. இங்க
சாய் வெள்ளவி இப்படியான சாரியை தான் உடுக்குறவா.
உண்மையா நல்லா இருக்கு.
நான் சாய்வில் ஃபேன்.
ஓ அதெல்லாம் தம்பிக்கு பிடிச்சிருக்கு.
உண்மையா
இங்கே கல்யாணி கொட்டன்
வேட்டி, கருப்பு வேட்டி
சக்தி நல்லா இருக்கு இந்த சாரி.
சாரி.
என்ன எனக்கு சக்தி கருப்பு சாரி உடுக்க ஆசை.
ஆ
இதுக்கடம் அதுக்கு ஒரு வேற லெவல் அமையும். ஓகே இது ஃபுல்லாகவே சாரி. இது கொஞ்சம் மெட்டீரியல்கள் வேறு. ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
எந்த சாரிகள் கொஞ்சம் விலை கூடவா இருக்கும் நினைக்கிறேன். என்ன
இல்லை அவ்வளோதுக்குன்னு இருக்காது. ப்ரைஸை காணையில்.
இங்கே ரெண்டாயிரத்தி எழுநூறுவா.
ம்
ரெண்டாயிரத்தி எழுநூறுவா. நல்ல சாரிகள் உண்மையாவே பார்க்க ஆசையா இருக்கு. ஆ
அப்படியே இங்கே பார்த்தா ஃபுல்லாகவே சாரி தான். கேமராமேன் வடிவாக காட்டி கொண்டு வாங்கோ.
இதுகள் கேஜியா தலானி உரையலோ
நைட்டி சக்தி வெங்காயம் இதுன்ற விலை சக்தி ரெண்டாயிரம் ரூபா.
ஃபுல்லாக நைட்டி ஐட்டங்க.
இங்கே இது ஒரு ஸ்மோக்கிங் வச்ச மாதிரி நைட்டு. இங்கே ஃபுல் நைட்டி.
நைட்டி ஐட்டங்கள்லாம் இருக்கு. ஆனால் ஒவ்வொரு விலைக்குள்ளே இருக்கு. என்ன கேஜியா?
ஓ இது எழுநூற்றம்பது ரூபா இந்த நைட்டி பாருங்கோ.
ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரம், ஆயிரம், எழுநூற்றம்பது, ஆயிரம்.
ஒவ்வொன்று காட்டுறோம் சாம்பிளுக்கு. இது ஆயிரம். இங்கே இதுக்கு பட்டுன்னு இருந்தால் நல்லம்.
ஆ
ஃபேமஸான நைட்டி.
ஓ இதுதான் நாங்கள் எல்லாரும் கூடுதலாக போடுற நைட்டி. ஆயிரம் ரூபா.
தேவையான்னு சொல்லுவேன். இப்போதான் நான் பெண்ணாவே உணர்றேன். இது ஆ
நல்லா இருக்கு சக்தி. இங்கே
கேஜியாட்ட இருக்கு.
இது இது அம்மா அம்மா போடுற நைட்டி, அது பிள்ளைகள்லாம் போடுறது.
ஓ அப்படியா இருக்கு.
ஓ
அப்படியே நாங்கள் இங்கே வந்தால் சாரி சாரி தான் கடலாக இருக்கு. என்ன கேஜியா?
சாரி எல்லாம் சரியான விலை குறைவு ஸ்ரீலங்காவில்.
மூவாயிரம், மூவாயிரம், நாலாயிரம்.
இங்கே பாருங்க, இங்கே இதை காட்டு, வேற லெவல் இல்லை இது.
ஆ நல்லா இருக்கு.
என்ன பிடிச்சிருக்காடா?
என்ன பிடிக்கும்?
ஒன்றும் பிடிக்காது. நான் என்ன இந்த விலையா காணல.
ஓகே.
இங்கே இது நல்லா இருக்கு. இல்லை மூவாயிரம் போர்டர்லெஸ் சாரி இதெல்லாம்.
நான் கொஞ்சம்
மூவாயிரம்.
சில்வரும்
ஓ சில்வர். இங்கே சில்வர்.
அதுண்ட விலை என்ன நல்லா இருக்கும்.
இதுண்ட ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி எழுநூறு.
ரெண்டாயிரத்தி எழுநூறு.
அதே சாரி கோல்டுலேயும் இருக்குது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. இங்கே இதை பார், ரோஸ் கோல்டு.
கோல்டுனா கொஞ்சம் விலை கூட இருக்கும்.
ஆமாம், வேறு லெவல். ரெண்டாயிரத்தி எழுநூறு. சக்தி இதை பாருங்க சக்தி, இதை பாருடாம்பி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு என்ன?
ம் ம் நல்லா இருக்கு.
எனக்கு நீங்கள் என்ன சாரி சொன்னாலும் இல்லை சாய் பல்லவி இந்த சாரி தான் நான் பிடிச்சிருக்கு.
எனக்கு எனக்கு எனக்கு
ஓகே, இது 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 ஆமாம் வேறு லெவல். மூவாயிரத்தி அஞ்சூறு இந்த சாரி. இதெல்லாம் சாஃப்ட் ஜோர்ஜெட் சாரி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
யாரது?
இதில் கலர்ஸும் இருக்குது. வாவ், இதை பாருங்கோ சக்தி, நல்லா இருக்குல்லே.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
ட்ரெடிஷ்னலும் ஃபேன்சியும் மீட் பண்ணுற மாதிரி.
ஆனால் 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 நீங்கள் நல்லா இருக்கலைன்னு சொல்கிறீங்க இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு இது பிடிக்கல.
சக்தி அணி அதை சரி, அது அந்த அளவுக்கு அதை பீட் பண்ணுற மாதிரி ஏதாவது வருது ஒன்று
ஆனால் நல்லா இருக்கு, நல்லா
நான் இந்த
வேறு.
பாப்போம்மா.
சாரியை வராது.
சரி, இங்கால போனால் இங்கால என்ன கேஜி அது ஃபுல்லாக?
இங்கால ஃபுல்லாக ஹாஃப் சாரி.
பட்டுப்பாவாடை
இந்த இந்த இப்படி வரும் ஹாஃப் சாரி.
ஆ
இதுகள் ஒவ்வொரு ப்ரைஸுக்கும் இருக்குது. இது அந்த சீக்வன்ஸ் வச்ச மாதிரி.
ம்
இங்கே ஹெவி லெஹெங்கா. இது லெஹெங்கா.
லெஹெங்கா
ஆ
நானூற்றி வச்சிருக்கு.
தூக்கி நடக்கிறதுக்கே சாப்பிடணும் போல இருக்கு.
ம் டென் இருபத்தாறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுரூவா இந்த ஹெவி இந்த ஹெவி லெஹெங்கா. ஓகே, இதை ஓப்பன் பண்ணி மூடுறதுக்கு இடையிலேயே நேரம் போயிடும். இது ஃபுல்லாகவே லெஹெங்கா செட்ஸ் தான்.
இது நல்லா இருக்கு.
ஓ, இங்கே இது நல்லா இருக்குது ஒயிட்.
ம்
அப்படியே எங்களை வந்தால் சரங்கள் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா.
இனி கேஜி இனி இங்கால சின்னாக்கள் ஐட்டம் வந்து நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ஏன் சரம் எல்லாம்? ம் டிஷர்ட்.
இங்கே பாருங்க, டிஷர்ட்
சக்தி ஆம்பளை பிள்ளை இல்லை, அதால் இது இல்லை, உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை.
எழுநூறுரூவா. நான் ஆம்பளை பிள்ளை இல்லையா? எழுநூறுரூவா. இது அறநூறுரூவா. ஷோர்ட்ஸ் எல்லாம் அறநூறுரூவா.
ஆ மலிவு
நல்ல மலிவு ஷோர்ட்ஸு.
இப்படி பிளானிங்கில் இப்போ வாங்கி வச்சுக்கோங்க.
சக்தி தான்.
எண்ணூறுரூவா
இப்பயே வாங்கட்டான் தம்பி சொல்கிறேன்.
எண்ணூறுரூவா. டிஷர்ட்டுகளை பார்ப்போம்.
வா, இங்கே பாருங்க டிஷர்ட்.
இது சின்ன அகலத்தான் இருக்குது டிஷர்ட்.
இங்கே நல்ல பிரிண்ட் ஒயிட்டில்.
அடுத்த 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 லைனை தெரியாது.
ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதுதான் கேஜியா என்னம்மா
ஓ திகழ் எங்கட பேபி வளரணும் இது போடுறதுக்கு இப்போ வேண்டாம்.
இதெல்லாம் ஐநூறுரூவா, ஐநூறுரூவா, இருநூற்றம்பது ரூபா.
இதெல்லாம் ஷோர்ட்ஸ் தான். இங்கே நாங்கள் சும்மா இப்படியே காட்டி கொண்டு வரோம்.
இது
மாம்கட் டிஷர்ட் எல்லாமே இருநூற்றம்பது.
கேஜியா இருநூற்று இருநூற்றம்பது ரூபா.
ஷோர்ட்ஸ் சக்தி தனக்கும் இப்படி வந்திருக்கலாம்னு யோசிப்பார் இப்போ.
இல்லை உண்மைதான், மல்லி இருந்தால் வேண்டி இருக்கலாம். இதெல்லாம் ஷோர்ட்ஸ் கேஜியா இப்படி காட்டுங்க, நல்லா இருக்கு.
ம் வா, இதை பாருங்கோ.
ஆ
இப்படி இது இன்னும் கொஞ்சம் சின்ன நேரம் தான் நானே வேண்டி இருப்பேன்.
ஷர்ட்டும் இது இருந்தாங்க கேஜியா, ரெண்டும் சேர்ந்து இருக்குது.
ஓ சைஸ் இல்லை என்ன?
அஞ்சூறுரூவா ரெண்டும் சேர்ந்து இருக்குது.
ஓ ரெண்டும் சேர்ந்துருக்குது. சின்ன குட்டீஸுக்கு போடலாம்.
வந்துட்டுது
இது ஃபுல்லாகவே சாரி ஸ்கர்ட். அம்மா ஆயிரம் ரூபா சாரி ஸ்கர்ட். இங்கே பாருங்க, நல்ல சாரி ஸ்கர்ட், நல்ல வீதி ஆயிரம் ரூபா.
இது அந்த டைட்டர் முந்நூறுரூவா.
கேஜியா கேஜியா நான் சொல்லட்டேன், இது என்னண்டு ப்ளவுஸ் பீஸ் இல்லை.
அண்டர் ஸ்கர்ட்ஸ் முந்நூற்றம்பது ரூபா. என்ன நல்ல ஆழமே இந்த என்னன்னு தெரிஞ்சது. இது முந்நூற்றம்பது ரூபா. இது ப்ளவுஸ் பீஸுகள் அஞ்சூறுரூவா.
ஆ நல்லா இருக்குண்ணா.
இங்கே கொமன் ப்ளவுஸ் துணிகள் எல்லாம் அஞ்சூறுரூவா.
இது ஸ்பெஷல் ஆஃபர் அறுநூற்றம்பது ரூபா. அது என்ன சாமான்?
இது என்ன துணி தான், துணி.
கட்டில் துணிகள், கட்டில் கட்டிலே போடுறது. நான் ஏதோ பேக் என்ன பேக் தான்.
இது லைனிங் துணி, லைனிங் துணி.
நானும் பேக் என்ன நினைச்சேன்.
ஏனானே லைனிங் துணி. இதுவும் துணி தான்.
இது
மூன்று மீட்டருக்கு எழுநூற்றம்பது ரூபா. மூணு மீட்டரும் எழுநூற்றம்பது ரூபா.
ஓ மூணு மீட்டர் எழுநூற்றம்பது ரூபா.
நல்ல விலை குறைவு தான்.
அது லைனிங் துணி, சட்டை துணி,
அது சட்டை துணியா?
ப்ளவுஸ் துணி. அது
சாரி பிளவுஸ் துணி. ஆ
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பெட்ஷீட் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. நல்ல சாஃப்டான பெட்ஷீட்டுன்னு வைங்க.
இதெல்லாம் குளிர் காலத்துக்கு பாவிக்கலாம்.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா தான் கேஜியா?
ஆயிரத்தி நூறு.
ஆ
இஞ்சி பாருங்கோ, நல்ல கலருமடா. ஆயிரத்தி நூறு நம்ப முடியல என்னால.
மலிவு. ஆ மலிவு, நல்ல மலிவு. ஆனால் பெரிய சீதாக இருக்கும்.
பெரிய பெட்ஷீட்
சைஸ் சைஸ் போடலாம். நான் பார்க்க தெரியுது பெருசாக இருக்கும்னு சொல்லி.
இது ரெண்டாயிரத்தி நானூறு. பெரிய சைஸ், நல்ல பிளாங்கெட். இங்கே இங்கே இதுகள் எல்லாம் இருக்கு பாருங்க.
கேஜியா கேஜியா தெரியுமா?
ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி பாப்போம்.
என் என்ன ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா. இதில் ரெட் அங்கல்ட்ட இருக்குண்ணா, சிவப்பு.
இங்க இதுதான் இதுதான் இருக்கு.
இதுதான் இதுதான் இது அங்கல்ட்ட இருக்கு.
இதுதான் அக்கா வேற கனடாலேருந்து வாங்கி கொண்டு
இல்லை கொழம்பு லேடிஸுக்கான ஐட்டங்கள் வந்து உண்மை சுற்றி வர லேடிஸுக்கு தான் ஃபுல்லாக இருக்குது.
நானும் ஃப்ராக்ஸ்
இன்னும் இன்னும் நான் எங்கட எங்களுக்கான ஒரு டிஷர்ட் ஷோர்ட்ஸை தேடுறேன், இன்னும் காணல.
சக்திக்கு அதுதான் ஒரு கவலை.
வந்து முக்காசி திட்டம் முடிச்சாச்சு. பார்ப்போம் இங்கே என்ன.
இங்கே பாருங்க, எனக்கு ஏன்னு தெரியும் அந்த ஒயிட்டுகளில் ஒரு விருப்பம். நல்ல வட்டிவா இருக்கு.
இது கூடுதலாக சிங்கள சர்ச்சுக்கு போகிற, ஏன்னா விகாரை போய் போட்டு போடுற மாதிரி இருக்குது எனக்கு பார்க்க.
ஓ ஓ
சர்ச்சுக்கு எங்கே போவேன்?
விகாரைக்கு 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 இது இது பார்த்தாலே எனக்கு இந்த விவசாயிகள் தலையில் கட்டி கொண்டு போய் தானே துவாய், அதுதானே இது.
விகாரை எங்களுக்கு சர்ச் விகாரை எல்லாம். ஓ உங்களோட அப்பா கட்டினவரே.
ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
இங்கே பாருங்க அந்த ஃப்ரொக்கு நல்ல சாஃப்டாக இருக்கு.
அது வெள்ளை, இது கருப்பு. அப்படிதான்
இதுன்ற ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி இருநூறு.
துணியை நல்லா இருக்கும், நல்ல சத்தம்.
நல்ல மெட்டீரியல். அப்படியே பார்த்தீங்களா மக்களே, இதெல்லாம் அறுநூற்றம்பது ரூபா பெட்ஷீட், சிங்கிள் பெட்ஷீட்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பொடியலுக்கான ஷோர்ட்ஸ் வந்திருக்குன்னு பார்த்தா இப்படி வந்திருக்கு. இப்போ எழுநூறுரூவா தான். ஆனால் விலைக்கு ஓகே, நார்மலாக போட்டு கொண்டு வீட்டுக்கு இருக்கலாம்.
இது டிசைன் இந்த இது கொஞ்சம் ஓகே வெளியே.
இது எண்ணூறுரூவா. ஆனால் இதில் சைஸ் இருந்தால் எடுக்கலாம், சைஸ் இல்லை. எண்ணூறுரூவா.
சைஸ் தேடி இருக்கும்
இங்கே பார்த்தீங்கன்னா ஷர்ட்டுகள், ஷர்ட் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
ஓ இப்படி சக்தி வச்சுக்கிறீங்களே குட்டி பிள்ளையா அந்த
சிறுவர்களுக்கான.
ஃபுல்லாகவே ஷர்ட் ஐட்டம்.
இங்கே அந்த பாப்கார்ன் டிஷர்ட், நல்ல டிஷர்ட் இது.
இது எவ்வளவு?
இது
இப்போ எனக்கு அக்கா ஒரு டிஷர்ட் வாங்கி.
நீங்கள் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
மீடியம் மீடியம் சைஸ் தான் இருக்கு.
இது மீடியம் அளவில்லை தம்பி, வேண்டாம் உனக்கு.
ஆ மீடியம்.
ஓகே அக்கா இப்போ மூச்சு வந்திருக்கு.
ஆ சரியா, இது முந்தி.
சரி அப்படியே. ஓ முந்தி வந்தேன் இங்கே சக்தி வலு சீக்கிரத்தில் நானும் இப்படியெல்லாம் தச்சு தச்சு
ம் ம் தைப்பீங்களோ? சரி பார்ப்போம். ம் வாங்க.
வடிவான ஃப்ராக்ஸ் இருக்கு.
இந்தியாவில் ஷர்ட் ஐட்டங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் சைஸ்
உங்களோட சைஸுக்கு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
இல்லை, கஷ்டம்தான். எல்லாம் சின்ன சைஸாக தான் இருக்கு.
சக்தி
ஆ பார்ப்போம், அங்கால போய் பார்ப்போம். ஆ பார்த்தோன்னு தான் பாருங்க.
சக்தி வேண்டாம் ப்ரோ.
இது ஜீன்ஸ் ஐட்டங்கள் இருக்குது.
சக்திக்கு இன்னைக்கு கடன் சிலவு இருக்குது. இங்கே ஜீன்ஸ் குட்டீஸ் இந்த ஜீன்ஸுகள் இங்கே இதுக்கு எவ்வளோ? ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. இங்கே பாருங்க
ஆனால் பெரிய சைஸ் இல்லை போல. என்ன
நல்ல டிஷர்ட். இதெல்லாம் சின்ன பிள்ளைகள் இங்கால இருக்குது போல.
எல்லாம் சின்ன ஆக்களை தான் இருக்குது. இப்போ பெரிய சைஸ் இப்போ எனக்கெல்லாம் இல்லை.
இங்கே ஜீன்ஸ் இது உங்களோட சைஸ் இல்லை, முப்பது.
டிஷர்ட்டில் காணல, இதுவரையும் நான் தர்றேன் காணல. ஆ இங்கால இருக்கு. ஆ இங்கால இருக்குது, இங்கால இருக்குது, இங்கால சைஸ் இங்கால இருக்குது. வந்தீங்கன்னா இல்லை ஜீன்ஸ் ஐட்டங்கள் இருக்குது.
ஓகே, இது இந்த பிள்ளை ரெண்டாயிரத்தி இருநூறு. கவனம்
நான் கவனமாக மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
காட்டுங்க. டெனிம் ஜீன்ஸ் இங்கே இதெல்லாம் இதுதான் இப்போ ட்ரெண்ட்.
பென்.
இது மூவாயிரத்தி முந்நூறுரூவா. தேர்ட்டி சிக்ஸ் உங்களோட சைஸ்.
ஓ மேண்ண
நீங்கள் அப்படி போடுங்க சக்தி, இதுதான் ட்ரெண்ட் இப்போ.
என்ன விலை?
மூவாயிரத்தி முந்நூறு.
ஆ சரி, வேணும்
தம்பிக்கு வேணுமே.
வேணும் வேண்டாம் பிள்ளை வேண்டி கொடுக்க போறியா நீ?
ஓ நான் பண்ணி கொடுப்பேன்.
இதெல்லாம் கட் பண்ணி இருக்கணும்.
இந்த சரம் அறுநூற்றம்பது ரூபா. சக்திக்கு வேணுமே.
வேணும் வேண்டாம். சரி ஓகே. இங்கெல்லாம் பார்த்து இங்கெல்லாம் தேடி வந்த ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள் இங்கே தான் இருக்குது.
ஆனால் சக்தின்னு சைஸு மட்டும் இருக்காது.
இதில் பெருசாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். பெரிய சைஸ் இல்லை.
இங்கே இதெல்லாம் இருபத்தெட்டு
இதில் பெருசு இருக்கா அண்ணா? அண்ணா இதில் பெருசு இருக்கா இல்லையா?
முப்பத்தி நாலு இருக்கு. இங்கே பாருங்க முப்பத்தி நாலு. இது முப்பத்தாறு தான் இங்கே இருக்கு.
எனக்கு முப்பத்தி நாலு அளவு இல்லை, முப்பத்தி ஆறு
முப்பத்தாறு இது.
அண்ணா இருபதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரையும் இருக்கும் அந்த சூட்.
இருக்கு.
ஓ முப்பத்தாறு.
நான் முப்பத்தி ஆறு இல்லாமல் இருக்கு.
இங்கே இதடுங்க.
விடுங்க விடுங்க பார்ப்போம்.
சக்தி கலவான இருக்கு. அதிசயம், உலக அதிசயம்.
இல்லை இல்லை அளவு இல்லை,
விடுங்க நான் பார்க்க.
கட்டிங் சரியில்லை. முப்பத்தி ஆறு தான் ஆனால் அளவு இல்லை.
இங்கே பாருங்க, இது அளவு
ஒரு இருக்கு.
பிளாக்கில் ஒழுங்கானது இல்லை உங்கள்கிட்ட. இதடுங்க.
இல்லை அதுதான் ஆயிரத்தி நானூறு சார்.
இதெல்லாம் முப்பத்தாறு தான்.
இல்லை அப்படியே பார்த்தோம் நாங்கள் இங்கே கேஜி அவங்க ரைட்.
ஓம்மா
நான் ஒரு ஜீன்ஸ் ஏறினா
ஆ பார்ப்போம் பாரு.
ஆ
கேஜி இது ஆ ஆ
இது ஃபுல்லாக குட்டி பிள்ளைகள் சட்டை,
அது மட்டும்தான் கலர்.
என்ன கேஜியா?
குட்டி பிள்ளைகள் சட்டைகள். இங்கே பாருங்க,
முப்பத்தி ரெண்டு
எப்படிங்க நீங்கள் இங்கே பாருங்க, குட்டி பிள்ளைகள சட்டை.
ம்
இந்த சட்டை வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இந்த சட்டை ஆயிரத்தி முந்நூறு. ஒவ்வொரு மெட்டீரியலுக்கு இந்த ப்ரைஸ்
ஆனால் எங்களுக்கு தேவையான சைஸில் இல்லை. என்ன கேஜியா?
இருக்கும். இதுக்கே இல்லை. அப்படியே ஃபுல்லாகவே சின்ன பிள்ளைகள உடுப்பு தான். இதெல்லாம் கொஞ்சம் பெரிய உடுப்புகள்.
ஆயிரத்தி அறநூறுரூவா.
இது ஆயிரத்தி அறநூறுவாவா?
ஆ
இது அவளுக்கு இப்போதைக்கு அளவு.
ஓ வாங்க, சக்திக்கு இந்த இருக்குது சம்பவம்.
ஆ இது ரெண்டாயிரம்.
அப்படியே வந்தோமண்டா எப்படி வந்தாலும் அவளுக்கு அளவானது இல்லை.
அளவு அளவு கஷ்டம். நீங்கள் தேடி எடுக்கிற சரியான கஷ்டம். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கான எல்லா ஐட்டங்களும் இருக்கு. என்ன கேஜியா?
ஓ
ம் அளவில்லை கேஜியா?
இந்த உடுப்பெல்லாம் போட்டு அந்த பிள்ளைகளை நீங்கள் இந்த உடுப்பெல்லாம் போட்டு நீங்கள் அந்த பிள்ளைகளை கஷ்டப்படுத்துவீங்கன்னா அதை செய்யலாம்.
அளவில்லை கேஜிக்கா? அதுதான் அதுதான் ரெண்டாயிரம்.
நானே ரெடி பண்ணி போடுவேன். இது ஃபுல்லாகவே உடுப்பு தான். நீங்கள் டிஷர்ட்டுகள் இருக்கு. என்ன சைஸ்?
டிஷர்ட் சைஸ்
ஏ
சைஸை காணல.
நல்ல டிஷர்ட் இது.
எங்கட சைஸ் தான் இது. வெளியில
இது நல்ல வடிவு.
வெளியில வெளியில வெளியில.
அதான் வெளியில் இடம் சைஸை பார்ப்போம்.
கூப்பிடு.
அவையல் டிஷர்ட் பார்க்கணும் சைஸு.
இது என்ன சைஸ்?
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கான அனைத்து ஐட்டங்களும்
முப்பத்தெட்டு.
இது நல்ல கலராக கிடக்கு.
இருக்குது. கேஜியா சொல்லுங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் சுற்றி பார்த்ததுல இருந்து உண்மையை சொல்லுங்கள், மலிவாக இருக்கோ விலை கூடவா இருக்கும்?
எல்லாம் மலிவு, எல்லாம் விலை கூடன்னு சொல்லிடலாம். அது அங்கால நாங்கள் பார்த்து எல்லாம் மலிவு. அந்த டொப் ஐட்டங்கள்,
ஆ
ம்.
பியாமா, சல்வார் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் விலை குறைவு.
ஆ ஆ ஆ
சின்ன பிள்ளைகள சட்டை அதில் அது ஒவ்வொரு மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி தான். அந்த ஒரு சட்டை பார்த்தேன் கொஞ்சம் விலை கூடத்தான், மற்ற சட்டைகள் எல்லாம் விலை குறைவு.
ஆ ஆ
சரங்கள் ஒரிஜினல் போல். முதல் நாங்கள் முதல் போன வருஷம் வரைக்கும் அஞ்சூறுரூவாக்கெல்லாம் இருந்தது, நம்ம ஆயிரத்தி இருநூறு அப்படி தான் இருக்குது. ஆனால் பெரும்பாலான உடுப்புகள் எல்லாம் மலிவு விலை தான்.
பாய்ஸ் இந்த ஐட்டம் எல்லாம் விலை கூட மாதிரி தான் எனக்கு இருக்கு என்னன்னு தெரியல.
அதுதான் நைட் ட்ரெஸ், குட்டி பிள்ளைகள் போடுற நல்ல சாஃப்டான மெட்டீரியல். இது இந்த விலை எழுநூற்றம்பது ரூபா. வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
முதல் காட்டுற மாதிரி வளமையாக காட்டுற மாதிரி பொறுமையாக காட்ட முடியாத நிலைமை எங்களுக்கு.
ஆ ஆ ஆ
எங்கள் நிலைமையை நீங்கள் விளங்கி கொள்ளுங்க.
ம்
வந்து பார்த்து எடுங்கோ. வேறு லெவல் உடுப்புகள் எல்லாம் இருக்குது, விலை குறைவாக இருக்குது.
ம்
வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு விளக்கம் தெரியும் என்ன.
ம்.
ஓகே, இந்த வீடியோவை இதோடு நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். நான் இதில் பெட்ஷீட் பார்த்து எடுக்க போகிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். பாய்.